வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். காய்கறிகளின் விலை வேகமாக அதிகரிப்பு, மக்கள் திண்டாட்டம். மீண்டும் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி, சபையில் வைத்து ஜனாதிபதி அனுர அளித்த உறுதி. பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்கள், அரசாங்கத்தை சாடிய நாமல் ராஜபக்ஷ. யாழ் தையிட்டி விகாரை தொடர்பில் புதிய தீர்மானம். பேரிடரில் பணிகளை தாமதப்படுத்தியது வெட்கக்கேடானது, வேதநாயகன் ஆதங்கம். இலங்கையில் சினிமா பாணியில் நடந்த கொள்ளை, பெருந்தொகை பணத்துடன் பேருந்தை திருடிய கும்பல். நாட்டில் டிட்வா சூறாவளியால் காய்கறிகளின் விலை வேகமாக அதிகரித்துள்ளதாக காய்கறி மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் கூறுகின்றனர். வெங்காயம், கிழங்கு மற்றும் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு உள்ளிட்ட வளர்க்கப்படும் பல வகையான காய்கறிகள் ஒரு கிலோகிராமிற்கு நானூறு முதல் ஐநூறு சில்லறை விலையில் விற்கப்படுகின்றன. அதே நேரத்தில் ஒரு கிலோகிராம் சர்க்கரை வள்ளி கிழங்கு ரூபாய் அறுநூற்றி ஐம்பது விலையில் விற்கப்படுகிறது. கரட், முட்டைக்கோஸ், பீட்ரூட், முள்ளங்கி மற்றும் லேக்ஸ் போன்ற காய்கறிகள் ரூபாய் முன்னூறு முதல் முன்னூற்றி ஐம்பது ரூபாவிலும், மிளகாய் ஒரு கிலோகிராம் ஆயிரத்து முன்னூறு ரூபாவிலும், போஞ்சி ரூபாய் ஆயிரம் விலையிலும் விற்கப்படுகின்றது. அதேவேளை நுவரேலியா பொருளாதார மையத்திலிருந்து கடந்த பதினெட்டாம் திகதியன்று தொன்னூற்றி ஓராயிரத்து ஐநூற்றி பத்து கிலோகிராம் காய்கறிகளுக்கான தேவை கிடைத்ததாகவும், அந்த தேவையை பூர்த்தி செய்யும் மரக்கறிகளில் விவசாயிகளிடமிருந்து வாங்கப்பட்டு அந்த காய்கறிகள் இருதரப்பு நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் நுவரேலியா பொருளாதார மையத்தின் அதிகாரியொருவர் தெரிவித்தார். நுவரேலியா பொருளாதார மையத்தின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் காய்கறி அறுவடை செய்வதால் மலையகத்தில் உற்பத்தி செய்யப்படும் காய்கறிகளின் விலை அதிகரிக்காது என்றும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிறைவேற்றப்படும் குறை நிறைப்பு மதிப்பீட்டால் எந்தவித பொருளாதார நெருக்கடியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான குறை நிரப்பு பிரேரணை குறித்து நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றிய போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன் மூலம் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் பொருளாதாரம் பாரிய சரிவை சந்திக்கப் போகின்றது என்று பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் அப்படியொரு நிலை வராது என்பதை இதன்போது ஜனாதிபதி உறுதியாக குறிப்பிட்டுள்ளார். ஐநூறு மில்லியனுக்கான குறை நிறை மதிப்பீட்டு நிறைவேற்றப்பட்டால் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் சாத்தியங்கள் காணப்படுவதாக சமூகத்தில் பேசப்படுகின்றது.
அண்மையில் எதிர்க்கட்சிகள் என கூறிக்கொள்வோரின் கலந்துரையாடலில் இது தொடர்பில் பேசப்பட்டுள்ளது இது தொடர்பில் பேசப்பட்டுள்ளது. நாம் பொருளாதாரத்தை ஒரு சக்தி வாய்ந்த கட்டமைப்புக்கு கொண்டு வந்திருந்தோம். நாம் பொருளாதாரத்தை ஒரு சக்தி வாய்ந்த கட்டமைப்புக்கு கொண்டு வந்திருந்தோம். அவ்வாறான ஒரு நிலைமை இருக்காவிட்டால் அந்த சூறாவளி தாக்குதலில் நாம் மீளெழுந்திருக்க முடியாமல் போயிருக்கும். அவ்வாறான ஒரு கட்டமைப்பிலேயே நாம் இவ்வளவு நிவாரணங்களை கொடுக்க முடிந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் நாட்டில் பேரழிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தற்போது வரை எந்த ஒரு நிவாரணங்களோ இழப்பீடுகளையோ வழங்க முன்வரவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கான செயல்முறைகளை மாவட்ட மற்றும் பிரதேச மட்டங்களில் உள்ள அதிகாரிகள், பிரதேச செயலகங்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள கிராம சேவகர்களுக்கு எழுத்துப்பூர்வமாக முறையாக தெரிவிக்கவில்லை. நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி இழப்பீடு வழங்குவது தொடர்பில் அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார். ஆனாலும் மாவட்ட அபிவிருத்தி குழுக்கள் அது தொடர்பில் முரணான தகவல்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட சமூகங்களின் பிரச்சினைகளை தீர்க்கவும் சரியான நேரத்தில் நிவாரணம் மற்றும் மீள்குடியேற்ற நடவடிக்கைகளை உறுதி செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை தொடர்பில் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் புதிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு பிரதேச சபை தவிசாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது தையிட்டியில் தெற்கில் பொதுமக்களின் காணியில் சட்டவிரோதமாக அமைந்துள்ள திசு மகா விகாரை என கூறப்படும் கட்டடத்திற்கு எந்த அனுமதியும் பிரதேச சபை பெறப்படவில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் பிரதேச சபையின் சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப இந்த கட்டடம் சட்டவிரோதம் என்பதை அறியப்படுத்த மும்மொழிகளிலும் சபையினால் அறிவித்தல் பலகையொன்று நாட்டப்பட வேண்டும் என பிரேரணை சபையில் கொண்டுவரப்பட்டது. குறித்த பிரேரணைக்கு அனைத்து உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அத்துடன் சட்டவிரோத தையிட்டி விகாரையின் விகாராதிபதியின் பதவி உயர்வுக்காக எதிர்ப்பை தெரிவித்தும் தீர்மான பிரேரணையொன்று சபையில் முன்மொழியப்பட்டது. குறித்த பிரேரணையும் சபை ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதேவேளை பிரதேச சபையின் உறுப்பினர்களால் தையிட்டியில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மக்கள் உயிருக்கு போராடும் இடர் வேளையில் எரிபொருள் மற்றும் நிதியை காரணம் காட்டி பணிகளை தாமதப்படுத்துவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் உள்ள கைதடி உள்ளூராட்சி ஆணையாளர் அலுவலகத்தில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பேரிடர் காலங்களில் மக்களின் துயர் துடைக்க இரவு பகலாக உழைத்த பல தவிசாளர்களை நான் பாராட்டுகின்ற அதேவேளை சில கசப்பான உண்மைகளையும் சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. பேரிடர் வேளையில் சில சபைகளில் செயற்பாடுகள் தொடர்பில் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்கள் என்னிடம் கவலையோடு முறையிட்டனர். மக்கள் உயிருக்கு போராடும் இடர் வேளையில் எரிபொருள் மற்றும் நிதியை காரணம் காட்டி பணிகளை தாமதப்படுத்துவது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல என்று வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார். பேரிடர் வேளையில் சில சபைகளின் செயற்பாடுகள் தொடர்பில் மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்கள் என்னிடம் கவலையோடு முறையிட்டனர். மக்கள் உயிருக்கு போராடும் போது எரிபொருள் தந்தால்தான் இயந்திரங்களை இயக்குவோம், பணம் ஒதுக்கினால்தான் வேலை செய்வோம் என நிபந்தனைகளை விதித்துக் கொண்டு நிர்வாக சிக்கல்களை காரணம் காட்டியதை மன்னிக்க முடியாது. மாகாண நிர்வாகம் நிதியை வழங்க தயாராக இருக்கும்போது பிரதேச செயலகங்கள் நிதியை கோரி காலத்தை வீணடித்தமை தவறான முன்னுதாரணமாகும். இன்றைய ஊடகங்களில் வெளியான செய்தி வேதனை அளிக்கிறது. யாழ் மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் வீடொன்றின் மீது மரம் விழுந்த நிலையில் அதனை அகற்ற ஆளணி இல்லை என கைவிரித்ததாகவும் இறுதியில் சபை உறுப்பினர்களே அதனை அகற்றியதாகவும் அறிய முடிந்தது. இது மிகவும் வெட்கக்கேடான விடயமாகும். ஆபத்து வேளையில் இவ்வாறு பொறுப்பற்ற ரீதியில் அதிகாரிகள் நடந்து கொள்வதை ஏற்க முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காலியில் வீதியில் நிறுத்த வைக்கப்பட்டிருந்த பேருந்தின் சாரதியை கொடூரமாக தாக்கி பல லட்சம் ரூபாய் பெறுமதியான பேருந்தை கும்பல் ஒன்று கொள்ளையடித்து சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி வீதியில் உள்ள முன்கின பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஏழு பேர் கொண்ட கும்பல் ஒரே நேரத்தில் பேருந்துக்குள் புகுந்து தூங்கிக் கொண்டிருந்த சாரதியை தாக்கி பேருந்துடன் தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது தாக்குதலுக்குள்ளான சாரதி காயங்களுடன் பாணந்துறை அடிப்படை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பண்டாரகம பகுதியில் உள்ள தொழிலதிபருக்கு சொந்தமான இந்த பேருந்து தனியார் நிறுவன ஊழியர்களை ஏற்றி செல்ல பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இந்த பேருந்தை கொள்ளையடித்த கும்பலில் சில மாதங்களுக்கு முன்பு பேருந்தை வாங்க நினைத்த ஒருவரும் உள்ளடங்கியுள்ளதாக விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.